Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த வாரத்துக்கான பெஸ்ட் ஒஸ்ட் தேர்வு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வார கேப்டன் இவர் தானா அப்ப தெரிக்குமே அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளும் வந்துட்டு இருக்குது. அப்படி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான பெஸ்ட் ஒஸ்ட் தேர்வு அப்படிங்கிறது இந்த வாரத்தை அடிப்படையா வச்சது கிடையாது. கடந்த 10 வாரங்களா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையா வச்சுதான் முதல்ல பெஸ்ட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில எல்லாருமே அவங்களோட தேர்வுகளை சொல்றாங்க. இதுல அதிகப்படியான வாக்குகள் வாங்கி முதல்ல பெஸ்ட் நபரா தேர்ந்தெடுக்கப்படுறது ஜாக்லின் தான். ஜாக்லின் வந்து அவங்களோட உழைப்பை இந்த 10 வாரமும் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி 9 நபர்கள் ஓட்டு போடுறாங்க. அடுத்த இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவர் எந்நேரமும் கேமுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்காரு, கேமை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, கேமுக்காக தான் தன்னையே அர்ப்பணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி 7 நபர்கள் வாக்கு செலுத்துறாங்க. அடுத்ததா 3வது இடத்துக்கு தீபக், மஞ்சரி, விஷால் இந்த 3 பேருக்குமே சரிசமமா 5 வாக்குகள் தான் கிடைக்குது. அதுக்கப்புறமா ரீஓட்டிங் நடக்குது. இந்த ரீஓட்டிங்கை பொறுத்தளவுல கண்டிப்பா விஷால் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமா தானங்க, கோவா கேங் இருந்த மாதிரி Vijay Tv கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங் இருக்க தானே செய்யுது. அந்த வகையில 3வது பெஸ்ட் பெர்ஃபார்மரா விஷால் தேர்வு செய்யப்படுறாரு. அதே மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வை பொறுத்தளவுல 10 வாரம் கடந்த நிலையிலையும் இன்னும் எப்படிப்பா இவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி 2 நபர்களை தேர்வு பண்ண சொல்றாரு Bigg Boss. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித், பவித்ரா இந்த 2 பேருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா பவித்ராவை விட ஒஸ்டான போட்டியாளர்கள் இருக்கதானப்பா செய்யறாங்க. ஆமா தானங்க, சத்யாலாம் என்னங்க பண்ணிட்டாரு, என்ன பண்ணாரு அப்படிங்கறது தெரியல. அதே நேரத்துல பவித்ராவை பொறுத்தளவுல டாஸ்க்னு வந்தா சூப்பரா விளையாடுறாங்க. டாஸ்க்னு வந்தாலும் நடிப்பு சம்பந்தமா என்ன டாஸ்க் வந்தாலும் பவித்ரா செமையா பண்றாங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுமே எதுவுமே பண்ணல, புரணி பேசுறத மட்டும்தான் முழு நேர வேலையா வச்சிருக்காங்க. ஊர்க்கிழவி வேலைய பவித்ரா செமையா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா முத்து, ஜாக்லின், விஷால் இந்த 3 பேருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரியே ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரஞ்சித், பவித்ரா இந்த 2 பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட முத்து, ஜாக்லின், விஷால் இந்த 3 பேருக்கு இடையில கேப்டன்சி டாஸ்க் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கேப்டன்சி டாஸ்க்ல முத்துக்குமரன் மாஸ் பண்ணி அவர் தான் வின் பண்ணிருக்காரு. இந்த வார கேப்டனா முத்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல இந்த சீசன்ல 2வது முறையா கேப்டனா தேர்வு செய்யப்படுறாரு. முதல் முறையா முத்து கேப்டனா இருக்கும்போது அவரோட கேப்டன்சி வேற லெவல்ல சூப்பரா இருந்துச்சு. இருந்தாலும் கடைசி நாள்ல அவர் சொதப்பிட்டாரு. அதன் காரணமா வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி முத்துக்குமரனா ரோஸ் பண்ணிருப்பாரு. அந்த வகையில அவருக்கு கிடைச்ச 2வது வாய்ப்பை முத்துக்குமரன் எப்படி பயன்படுத்த போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வார கேப்டனா முத்துவோட கேப்டன்சி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே உங்களை பொறுத்தளவுல கடந்த 10 வாரங்கள்ல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ண சொன்னா நீங்க யாரை தேர்வு பண்ணுவீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.